குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் இதுவரை பாவக காரகத்துவங்களை வரிசையாக பார்த்தோம். இனி கிரக காரகத்துவங்களை வரிசையாக பார்க்க போகிறோம். பாவக காரகத்துவங்களை பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி பார்த்துக்குங்க. கிரக காரகத்துவங்கள் வரிசையில் இந்த பதிவு சூரியனின் காரகத்துவங்கள் பற்றியது. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் சூரியனின் காரகத்துவங்கள் மிகவும் எளிமையாக புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற அனைத்து பதிவுகளும் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்றதுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சூரியன் நவகிரகங்களின் நாயகன், ஹெட் ஆஃப் the department. அதாவது இவர்தான் அனைத்து கிரகங்களுக்கும் முதன்மையானவர். சூரியன் இவர் ஒரு ஒளி கிரகமாவார். இவரிடமிருந்து வரும் ஒளியின் மூலமாகவே இவ்வுலகில் உயிர்கள் தோன்றுகின்றன, பிற கிரகங்களும் செயல்படுகின்றன. இவ்வுலகில் உள்ள பொருட்கள், உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் அனைத்து இவர்தான் ஆதாரம். இவ்வுலகில் உயிர்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் இவரே மூலதனம். எனவே இவரை ஆத்மகாரகன் என்று அழைக்கிறோம். சூரியன் நம் முன்னோர்களை குறிப்பவர். எனவே இவரை பிதுர்காரகன் என்றும் அழைக்கின்றோம். சூரியன் உறவுகளில் தந்தையை குறிப்பவர். தந்தை பற்றி அனைத்து விஷயங்களையும், அதாவது அவருடைய தொழில், ஆயுள், உடல்நலம், முன்னேற்றம் என அனைத்தையும் சூரியன் குறிப்பார். அவரை வைத்தே நாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் மாமனார் மற்றும் மூத்த மகன், தந்தை வழி உறவுகள் ஆன சித்தப்பா, பெரியப்பா ஆகியவற்றையும் சூரியனே குறிப்பார். கிரகங்களுக்கு ஹெட்டுனா சூரியன், அதே போல் வீட்டுக்கு ஹெட்டுனா தந்தை, அதே போல் நாட்டுக்கு ஹெட்டு அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட். எனவே சூரியன் அரசாங்கத்தை குறிக்கிறார். அரசாங்கத்தில் A to Z, ஒரு நாட்டின் பிரதமர் முதல் அரசின் கடைநிலை ஊழியர்கள் வரை உள்ள அனைவரையும் சூரியன் குறிப்பிடுகிறார். சூரியனின் பலத்தை வைத்து, அதாவது ஜாதகத்தில் சூரியன் எந்த பலத்தில் இருக்கார், சுப பலத்தில் இருக்கார் அப்படிங்கிறத வச்சு அரசு பதவி, அரசு வேலை, அரசு மரியாதை ஆகியவை அறியப்படுகின்றன.
அரசு சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் அரசு காரியங்களையும் சூரியனே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு நிர்வாகத்தின் உயர் பதவியை சூரியன் குறிக்கிறார். ஒருவருக்கு நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை உள்ளதா என அறிய சூரியனையே பார்க்க வேண்டும். அதாவது தந்தை, தந்தை வழி உறவு, மாமனார், மூத்த மகன், அரசு, அரசு பதவி, அரசு வேலை, உயர் பதவி, நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை என அனைத்தும் சூரியனின் காரகத்துவங்கள் ஆகும். அது மட்டுமல்லாமல் மனித உடல் உறுப்புகளில் சூரியன் வலது கண்ணை குறிப்பவர், எலும்பை குறிப்பவர், வயிறு, தலை, இதயம், மோதிரவிரல் ஆகியவற்றை குறிப்பவர் சூரியன் ஆவார். ஜாதகருக்கு ஆண்மை பலம் எப்படி உள்ளது என அறிய சூரியனின் நிலையை வைத்து அறிய முடியும். சூரியன் கோபதாப உணர்வுகளை குறிப்பவர். சூரியன் பிடிவாத குணத்தை குறிப்பவர். அது மட்டுமல்லாமல் கருணையும் குறிப்பவர். சூரியன் பலம் பெற்ற ஜாதகர்கள் எதற்காகவும் தன் ஆளுமையும் அதிகாரத்தையும் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார்கள். சூரியன் பலம் பெற்றவர்கள் உடல் நலம், உடல் பலம், புகழ், தயான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சூரியன் காலச்சக்கரத்தில் மேச ராசியில் உச்சபலம் பெறுகிறார். துலாம் ராசியில் நீசபலம் பெறுகிறார். சூரியன் காலச்சக்கரத்தில் உள்ள ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் தங்குவார். அவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது ஒரு மாதம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்ம வீடு, அங்கே அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியனின் நிறம் சிவப்பு. சூரியனின் திசை கிழக்கு. சூரியனின் வஸ்திரம் சிவப்பு துணி. சூரியனின் தானியம் கோதுமை. சூரியனின் மலர் செந்தாமரை. சூரியனின் வாகனம் 7 குதிரைகள் பூட்டிய தேர். இன்னும் பல விஷயம் சூரியங்களை பற்றி நம்ம பேசிகிட்டே போகலாம். இதில் வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம முடிச்சுக்குவோம். ஒரு 10 பாயிண்ட் 15 பாயிண்ட்னாலும் தெளிவாக மனசில் நிறுத்தி தெரிஞ்சுக்கோங்க. இனி நம்ம அடுத்தடுத்து பார்க்க பார்க்க ஜாதக பலன்லாம் பார்க்கும்போது நம்ம பொருத்தி பார்ப்போம். அப்போ உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.